வணக்கம் நண்பர்களே, உங்களை அடுத்த வீடியோவில் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா, பெட்ரோல் டீசல் விலைக்கே ஒருத்தர் வளைகாப்பு போட்டாருங்க. வாங்க பார்க்கலாம்.
இல்லை, தெரியாம தான் சொல்கிறேன். சம்பந்தா சம்பந்தம் இல்லாமல் என்னென்ன கதையெல்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் நியாயம்தானா? இதெல்லாம் ஜோக்கா இல்லையா? அது அவர் எப்படி விளைவு கட்டுவார்? கம்பி கட்டுற கதை, கடுக்காய் தெரிச்ச கதை, என்னென்ன கதையெல்லாம் சொல்கிறான் பாருங்க. இன்னமும் கூட தான் தவறு செய்து விட்டேன் என்ற தகவலை கூட அவர் ஒப்புக்கொள்ள தயாராக இல்லை. என்னையா மனுஷன் இது? அன்பார்ந்த வானவில் யூடியூப் சேனல் பார்வையாளர்களே, உங்களை எல்லாம் மீண்டும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைய தினம் நாம் காணப்போவது, இந்தியாவெங்கும் கூட சென்ற தேர்தலிலே, தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலிலே முக்கியமான பிரச்சனையாக இருந்தது விலைவாசி உயர்வு. எதிர்க்கட்சிகளுடைய பிரச்சாரம் எப்படி அமைந்திருந்தது என்று சொன்னால், நமது பெட்ரோல் டீசல் விலைகளை ஜிஎஸ்டிக்குள் கொண்டு வந்தால் விலை குறையும், டீசல் பெட்ரோல் விலை குறையும், அதன் மூலமாக சரக்குகளுடைய மற்ற பயன்பாட்டு பொருளுடைய விலையும் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே பெட்ரோல் டீசலை விலையை நிர்ணயத்தை ஜிஎஸ்டிக்குள் கொண்டு வர வேண்டும் என்று குரல் கொடுத்தது திராவிட முன்னேற்றக் கழகம் தலைவர் எம் கே ஸ்டாலின் அவர்கள். ஆனால் காட்சி மாறியது, ஆட்சியில் அமர்ந்தார்கள். மத்திய அரசு கூறியது, அதிகப்படியான வரியை மாநில அரசே விதிக்கிறது, ஒரு லிட்டருக்கு முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு மேலாக மாநில அரசுக்கு வரி செல்கிறது, ஆகவே விலை அதிகமாக இருக்கிறதுக்கு நாங்கள் ஏதும் செய்ய இயலாது என்று மத்திய அரசு கூறிய கூறிய பொழுது, மாநிலத்தினுடைய நிதியமைச்சராக இருந்த பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் கூறினார்கள், மாநில அரசுக்கு ஒன்று புள்ளி ஆறு ஒரு ரூபாய் அறுபது காசு தான் கிடைப்பதாக கூறினார். ஆனால் நிலைமை தற்பொழுது ஒரு வாரத்திற்கு முன்பாக மத்திய அரசு ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தை உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் கூட்டியது. அதற்கு ஒரு வாரத்துக்கு முன்பாக அனைத்து மாநில நிதியமைச்சர்களுக்கும் அவர்கள் தாக்கீது அனுப்பினார்கள். அத்தனை மாநில முதலமைச்சர்களும் கலந்து கொண்டார்கள். தமிழகத்திலே இருந்து நிதியமைச்சர் கலந்து கொள்ளவில்லை.
அப்படி என்றால் சென்ற முறை கூட காணொலி காட்சி வாயிலாக அவர் மத்திய அரசு எங்களுக்கு பனிரெண்டாயிரம் கோடி ரூபாய் ஜிஎஸ்டியினுடைய பங்கு எங்களுக்கு தர வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்தார். அப்பொழுது மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பனிரெண்டாயிரம் கோடி எந்த கணக்கிலே கேட்கின்றீர்கள், அந்த கணக்கை எங்களிடம் சமர்ப்பியுங்கள், கொடுப்பதற்கு தயார் என்று சொன்ன பொழுது மாநில நிதியமைச்சர் அதிலிருந்து எந்த கருத்துக்களையும் கூறாமல் பின்வாங்கிவிட்டார். ஆக காணொலி காட்சியின் வாயிலாக கேட்ட பொழுதே இந்த நிலைமை என்றால் நேரடியாக வாதிட்டால் இன்னும் பிராப்பரான சட்ட திட்டங்களை, விகிதங்களை, விகிதாச்சாரங்களை மத்திய நிதியமைச்சர் கேட்டால் நாம் என்ன செய்வது என்கின்ற பயத்திலே அவர் செல்லவில்லையா? அல்லது எங்கள் காதுக்கு வருகின்ற பொழுது வருகின்ற செய்தியானது லக்னோ என்றால் தில்லியிலே இறங்கி பின்னர் விமானம் இன்னொரு விமானம் மாற வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும், அப்படி பறப்பதற்கு எனக்கு இஷ்டமில்லை, எனக்கு தனி விமானம் ஏற்பாடு செய்து கொடுங்கள் என்று நீ முதலமைச்சரிடம் கேட்டதாகவும் அவர் அதற்கு மறுத்துவிட்டதாகவும் கூற தகவல் வருகிறது. ஆகவே நான் செல்லவில்லை, அவர் செல்லவில்லை என்கின்ற தகவலும் வருகிறது. அது உண்மையா? அல்லது என்னுடைய கொழுந்தியாளுடைய மகள் வளைகாப்பு நிகழ்ச்சிக்கு நான் சென்று விட்டேன், ஆகவே ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்திற்கு செல்லவில்லை என்று அவர் காரணம் கூறுகிறார். இது சரியான காரணம் தானா? அவருடைய மனைவி அமெரிக்காவை சேர்ந்தவர். அப்பொழுது கொழுந்தியா என்றாலும் அவரும் அமெரிக்காவை சேர்ந்தவராகத்தானே இருக்க முடியும். ஏனென்றால் கொழுந்தியாள் என்ற உறவின் முறை மனைவியினுடைய கூட பிறந்த சகோதரிகளைத்தான் கொழுந்தியாள் என்று அழைப்பது. அப்படி என்றால் அவருடைய மனைவியினுடைய சகோதரி அமெரிக்காவை சேர்ந்தவர். அமெரிக்காவை சேர்ந்த கொழுந்தியாளுக்கு மதுரையிலே வளைகாப்பு நடத்தினார்களா என்பது ஆச்சரியமான ஒரு விஷயம். அல்லது திராவிட பாரம்பரியப்படியே அவருக்கு இரண்டு மனைவியா? அதையாவது அவர் மக்களிடம் தெளிவுபடுத்த வேண்டும். ஆக எது உண்மை? எதனால் அவர் செல்லவில்லை? கொழுந்தியாள் மகளுக்கு வளைகாப்பு நிகழ்ச்சிக்காகவே நான் சென்றிருந்தேன், ஜிஎஸ்டி கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் ஒரு நிதியமைச்சராக இருக்க அவர் தகுதி உள்ளவர்தானா என்பதை ஸ்டாலின் அவர்களே முடிவு செய்து கொள்ள வேண்டும். இதிலே மூன்று காரணங்களிலே எது உண்மையாக இருப்பினும் ஜிஎஸ்டி கூட்டத்தில் அவர் கலந்து கொள்ளாததற்கு பொதுமக்களிடம் அவர் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் நண்பர்களே. இதுதான் உண்மையாக இருக்கும், அதுதான் நியாயமாக இருக்கும். இதை ஸ்டாலின் தான் கவனித்துக் கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட நிதி அமைச்சர்களை வைத்துக்கொண்டு எப்படி ஐந்தாண்டு காலம் அவர் அரசாட்சி செலுத்துவார் என்பது எங்களுக்கு சந்தேகமாக இருக்கிறது நண்பர்களே. ஆகவே எது உண்மை என்பதை பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் விளக்க வேண்டும். அல்லது உறவின் முறைக்காக ஒரு கொழுந்தியாளாக இருந்தால் அதையாவது அவர் விளக்க வேண்டும். கொழுந்தியாளுடைய மகளுடைய வளைகாப்பு நிகழ்ச்சி தான் இந்தியாவினுடைய டீசல் பெட்ரோல் விலை குறைப்புக்கான கவுன்சில் கூட்டத்திலே கலந்து கொள்ள முடியாததற்கு காரணம் என்று சொன்னால் இதைவிட வெட்கக்கேடு நாட்டிலே வேறு என்ன இருக்க முடியும்? ஆக அவரும் கூட தன்னிலையினுடைய தவறுகளை உணர்ந்து கொள்ளாமல் இன்னமும் வம்படியாக சில வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கிறாரே தவிர்த்து உண்மை நிலையை ஒத்துக்கொள்ள அவர் தயாராக இல்லை. ஆனால் இந்த அமைச்சரை தொடர்ந்து பதவி நீடிக்க அனுமதித்தால் கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசுக்கு நான் நல்ல பெயரை பெற்று தராது என்பதை மட்டும் இந்த நேரத்திலே உங்களுக்கு சொல்லிக்கொண்டு என்னுடைய ஓரிரு வார்த்தைகளை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஃபார் வாட்சிங் நண்பர்களே. நம்மளுடைய அடுத்த வீடியோ ரொம்ப முக்கியமான வீடியோங்க. தூத்துக்குடி மாவட்டத்தையே பெருமைப்படுத்தக்கூடிய சிவகலை அகழாய்வு அது சம்மந்தமான இன்ட்ரோ வீடியோ தான் அடுத்து நம்ம பண்ண போகிறோம். ஸோ நம்ம வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். வானவில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. Thank you.